ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இன்று அம்மாவை பார்த்து கேட்கிறாய், பலர் என்னை ஏமாற்றி விட்டார்கள், என்னுடன் இருப்பவர்களே எனக்கு துரோகம் செய்கிறார்கள், ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது, நான் என்ன தவறு செய்தேன் என்று. தங்கமே, ஏமாற்றுதலும் துரோகமும் உனக்கு நடைபெற வேண்டும் என்பது அம்மாவின் ஆசையல்ல. அதை உனக்கு காட்ட வேண்டும், அதனால் நீ பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. இந்த ஏமாற்றங்களும் தோல்விகளும் தான் உன்னை இன்னும் பலப்படுத்தப் போகிறது. வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு இடரு இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் எப்பொழுது நீ உனது நிலையிலிருந்து தடுமாறி தட்டி விழுந்து பின் எழுகிறாயோ அப்பொழுதுதான் நீ பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும், அனுபவங்களை கற்றுக்கொள்ள முடியும். அனுபவம் என்றால் நல்ல அனுபவம் தர வேண்டியது தானே. ஏன் இப்படி எனக்கு இந்த ஒரு கஷ்டமான அனுபவங்களை தருகிறாய்? நல்ல அனுபவங்களை மட்டும் தந்தால்தானே நீ இறைசக்தி என்று நீ கேட்கது அம்மாவிற்கு தெளிவாக தெரிகிறது. நல்ல அனுபவங்களை மட்டுமே தந்து கொண்டிருந்தால் சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்பதை எப்பொழுது நீ புரிந்து கொள்ள முடியும்? அந்த அனுபவம் உனக்கு நல்லதாகத்தான் இருக்குமா? ஒருவர் உன்னை ஏமாற்றுகிறார் என்றால் அதை நீ தெரிந்து கொள்ளும் சந்தர்ப்பம் என்பது நிச்சயம் உனக்கு மனதை வலிக்கத்தான் செய்யும், உனக்கு கஷ்டம் தரத்தான் செய்யும். அந்த கஷ்டமும் அந்த வலியும் தான் அந்த ஏமாற்றுதலை உனக்கு விளங்கச் செய்யும். உண்மைதானே? இல்லாவிட்டால் எப்படி நான் சொல்வது அதை? எப்படி நீ தெரிந்து கொள்வது அதை? வலிகளும் ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் உனக்கு வருகிறது என்றால் என்னை தாண்டிதான் வருகிறது, நான் அனுமதித்ததால் தான் வருகிறது. ஆனால் அவை யாவும் உன்னை கீழே விழச் செய்யும் அளவுக்கு விட்டுவிட மாட்டேன். அவர்களை பற்றி நீ புரிந்து கொண்டால் மட்டும் போதும் எனக்கு. மீண்டும் உன்னை தூக்கி உன்னிடம் உண்மையாக இருப்பவர்களிடம் உன்னிடம் அனுப்புவதுதான் அம்மாவின் அடுத்த பணி. இவர்களை விட்டு நீ பிரி, வேண்டாம் இவர்களின் நட்பு என்று கூறினால் நீ கேட்பாயா? நான் இனிமையாகச் சொன்னால், நான் அமைதியாக பொறுமையாகச் சொன்னால், எடுத்துரைத்தால் நீ கண்டிப்பாக கேட்கப் போவதில்லை.
வலி வரும் பொழுதுதான் அதற்கான மருந்தை தேடுவார்கள். இப்பொழுது உனக்கு வலி வந்துள்ளது. அதற்கான மருந்தை தேடி அம்மாவிடம் வந்துள்ளாய். நான் வழி காட்டுகிறேன். சற்று பொறுமையாக இரு. எல்லாம் முடிந்து விட்டது. இனி எல்லாம் நான் சொல்வது போல் நல்லதாகவே உனக்கு நடக்கும். இதுவரை தோல்விகளையும் இழப்புகளை மட்டும்தான் சந்தித்து வந்திருக்கிறாய். இதை உன் புலம்பலாக அம்மா கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளையே சந்தித்தாயா அல்லது அப்பப்ப வெற்றிகளையும் பெற்றிருக்கிறாயா என்று விடைகள் உனக்கே புலப்படும். நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவுக்கு நீ முன்னுக்கு பின் முரணாக எண்ணங்களில் செயல்படுகிறாய். நிதானமாக நம்பிக்கையோடு யோசித்துப்பார். உன்னை சுற்றி நடந்தது அனைத்தும் நினைவிற்கு வரும். தோல்விகளும் வரத்தான் செய்யும். அதை கண்டு துவண்டு விடாதே. அது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குமே. அதை வைத்து அடுத்த முயற்சியில் இன்னும் பலமாக நீ சாதிக்கலாம். நன்மைகள் அத்துணையையும் நீ மீண்டும் பெற வேண்டுமெனில் உன்னுடைய லட்சியத்தை அடைய எத்தகைய தடைகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். மனம் தளராதே தங்கமே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். வருத்தப்படாத. வருத்தப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. உன் மீது நம்பிக்கை வை. அதற்கு மேலாக இந்த முத்துமாரியின் மேல் நம்பிக்கை வை. எல்லாம் கைகூடும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.